Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
எங்க அம்மாவை தப்பா பேசிட்டான். பழைய கட்டிடத்தில் நடந்த பார்ட்டி. ஆபாசமாக பேசிய போதை இளைஞர். கழுத்தை அறுத்து வீசிய நண்பர்கள்!ஓட்டேரியில் அரங்கேறிய கொடூரம். சென்னை ஓட்டேரிக்கு அருகே உள்ள PS Murthy Nagar B block பகுதியைச் சேர்ந்தவர் சிராஜ். 30 வயதான இவர் நடிகர் தனுஷின் தீவிர ரசிகர். இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளன. எந்த வேலைக்கும் செல்லாத சிராஜ் தினந்தோறும் குடித்துவிட்டு தனது நண்பர்களுடன் ஊர் சுற்றி வந்திருக்கிறார். இதனால் விரக்தியடைந்த இவரது மனைவி தனது குழந்தைகளை அழைத்துக் கொண்டு தாய் வீட்டுக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிராஜ் தனது நண்பர்களான இம்ரான், முகமது கலீல் ஆகிய இருவருடன் சேர்ந்து மகாலட்சுமி திரையரங்கில் ராயன் திரைப்படத்தை பார்ப்பதற்காக சென்றுள்ளார். தனுஷின் தீவிர ரசிகரான சிராஜ் தியேட்டரின் முன் வரிசையில் அமர்ந்து படம் பார்த்துள்ளார். அவருக்கு பின் வரிசையில் அமர்ந்து படம் பார்த்த இம்ரான், முகமது கலீல் ஆகியோரின் கால் சிராஜ் மீது பட்டுள்ளது. இதில் கோபமடைந்த சிராஜ் தனது நண்பர்களை ஆபாச வார்த்தையால் திட்டியுள்ளார். இதனால் இரு தரப்பினரிடையே தியேட்டருக்கு உள்ளேயே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த முன்பகையை மனதில் வைத்துக் கொண்டு சிராஜின் நண்பர்கள் ஒரு அதிர்ச்சி திட்டத்திற்காக காத்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் கடந்த 11ஆம் தேதி இரவு இம்ரான், கலீல் இருவரும் சேர்ந்து சிராஜை நேரில் வரவழைத்து ஓட்டேரி செங்கை சிவம் மேம்பாலம் அருகே உள்ள இடிந்து போன கட்டடத்தில் அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்போது மதுபோதையில் இருந்த சிராஜுக்கும் கலீலுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். அந்த நேரத்தில் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் சிராஜின் கழுத்தை அறுத்துள்ளனர். ஆனாலும் ஆத்திரம் அடங்காமல் அவரது பிறப்புறுப்பை அறுத்தனர். இதில் துடிதுடித்த சிராஜ் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையடுத்து இம்ரான், கலீல் ஆகிய இருவரும் அங்கிருந்து ஆட்டோவில் சென்று ஓட்டேரி காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்த சிராஜின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் ஓட்டேரி இன்ஸ்பெக்டர் ரமேஷ் சரணடைந்த நபர்களிடம் விசாரணை நடத்தினார். விசாரணையில் இவர்கள் ராயன் படம் பார்க்கும்போது தியேட்டரில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதை மனதில் வைத்துக் கொண்டு சிராஜை அடிப்பதற்காக இம்ரான், கலீல் இருவரும் சேர்ந்து சிராஜை வரவழைத்து மது அருந்தியுள்ளனர். அப்போது போதையில் இருந்த சிராஜ் கலீலின் தாய் குறித்து அவதூறாக பேசியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கலீல் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சிராஜின் கழுத்தில் குத்திவிட்டு அவரது பிறப்புறுப்பையும் அறுத்து வீசியுள்ளார்.
அதற்கு இம்ரானும் உதவி செய்துள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு கலீல் மற்றும் இம்ரான் ஆகிய இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தாயை பற்றி அவதூறாக பேசியதால் இளைஞரை கொடூரமான முறையில் கொலை செய்த சம்பவம் சென்னையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.